அல்லாஹ்வினுடைய அருளை பெற்ற, அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்ற, இந்த பூமியில் சொர்க்கவாசிகளாக நடமாடிக்கொண்டிருக்கின்ற நடமாடிக்கொண்டிருந்த அந்த உத்தம சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை அறிந்து கொள்வதற்காக வேண்டி நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். நேற்றைய தினம் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலே இருந்து ஒரு சில முக்கிய குறிப்புகளை உங்களுடைய கவனத்தில் நான் பதிவு செய்து வைத்திருந்தேன். அதை தொடர்ச்சியாக இன்றைய தினமும் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய முக்கியமான ஒரு சில நிகழ்வுகளை, படிப்பினைக்குரிய நிகழ்வுகளை இன்றைய தினமும் இன்ஷா அல்லாஹ் நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆரம்ப காலகட்டத்திலெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துச் சொல்லப்படும் பொழுது அதை பின்பற்றுவதற்கு மிக மிக குறைந்த நபர்களே இருந்த காலம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர மீதமுள்ள Islam த்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு, அது ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி, சொல்லனா துயரங்களை அந்த மக்கள் கொடுத்திருந்தார்கள் என்பதை ஹதீசுகளினூடாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படிப்பட்ட அந்த நேரங்களில் எல்லாம் Islam த்தை தழுவிய அடிமைகளாக இருந்த, Islam த்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக வேண்டி வீட்டிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட, பல்வேறு சிரமங்களை தாங்குகிற மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்தவர் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எதிர்ப்புகள் அதிகமாகி அதிகமாகி அல்லாஹ்வுடைய தூதரை கூட தாக்குகிற முயற்சியை மேற்கொள்ளுகிற நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவுக்குள் நுழைகிற நேரம், அந்த நேரம் அப்பொழுது அல்லாஹ்வினுடைய ரசூலை கொலை செய்வதற்காக வேண்டி பெரிய அளவில் முயற்சி செய்த ஒரு மனிதர், உக்பா பின் அபி முஐத் என்பது அவனுடைய பெயர். இந்த உக்பா பின் அபி முஐத் என்பவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவுடன் அவரின் மீது பாய்ந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய கழுத்திலே ஒரு துண்டை போட்டு முறுக்கி அவரை எப்படியாகினும் கொலை செய்ய வேண்டும் என்கிற ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தினார். இந்த செய்தி உடனடியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிந்தது. ஓடி வந்து பார்க்கிறார், இந்த உக்பா பின் அபு முஐத் என்பவன் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கழுத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறான்.
உடனே அவனிடமிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் விடுவித்து இந்த அபூ முஐதை பார்த்தும் இன்ன பிற குறைஷிகளை பார்த்தும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரு வாசகம் உண்டு. ஐ யகூல ரப்பி அல்லாஹ் வகத் ஜாஅக்கும் பில் பையினாத்தி மின் ரப்பிக்கும். அல்லாஹ் ஒருவன்தான் என்று கூறிய ஒரே காரணத்திற்காக, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அத்தாட்சிகளை உங்களுக்கு கொண்டு வந்த ஒரே காரணத்திற்காக இவரை நீங்கள் கொலை செய்ய முற்படுகிறீர்களா என்று கேட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரவிருந்த ஒரு மிகப்பெரிய ஆபத்திலே இருந்து காப்பாற்றினார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் பயன்படுத்திய அந்த வாசகத்தை அல்லாஹ் திருக்குர்ஆனில் நாற்பதாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் வேறொரு சம்பவத்திற்கு அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஃபிர்அவுனுடைய சபையில் ஃபிர்அவுனுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு மனிதர் யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக நம்பிக்கை கொண்டிருந்தார். அவர் வெளிப்படுத்தாத ஒரு மனிதர். அவரும் ஒரு கட்டத்தில் ஃபிர்அவுனுடைய கொடுமை தாங்காமல் அவரும் ஃபிர்அவுனை பார்த்து நேருக்கு நேர் கேட்ட வாசகம் இந்த வாசகம். ஐ யகூலு ரப்புன அல்லாஹ், ஐ யகூல ரப்புன அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் ஒருவன்தான் என்பதற்காக வேண்டியும் அல்லாஹ் ஒருவன்தான் என்பதை பறைசாற்றுகிற இந்த மனிதரை வகத் ஜாஅக்கும் பில் பையினாத்தி மின் ரப்பிக்கும் ஐ யகூல ரப்பி அல்லாஹ், ஐ யகூலு ரப்பி அல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக வேண்டியும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை வெளிப்படுத்திய காரணத்திற்காக வேண்டியும் இவரை நீங்கள் ஏன் கொலை செய்கிறீர்கள் என்று ஃபிர்அவுனிடத்தில் அந்த சபையில் அவர் கேட்ட சம்பவத்தை இந்த இடத்தில் நான் மேற்கோள் காண்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பாரம்பரியம், அவருடைய குடும்பம், அவருடைய குடும்பத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பாரம்பரியத்திற்கு சொந்தக்கார ஒரு வம்சவழியில் பிறந்தவர், அவரை கூட கொலை செய்கிற அளவுக்கு முயற்சிகள் மேற்கொள்ள துவங்கின. அன்பார்ந்த சோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெல்ல மெல்ல இப்படி இஸ்லாமிய பிரச்சாரம் செய்கிற ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வகையான கொடுமைகள் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. கொடுமைகள் தாழாது, கொடுமைகளை சகிக்க முடியாத நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை அபிசீனியாவுக்கு அனுப்பிய வரலாற்றை நேற்றைய தினம் நீங்கள் அறிந்தீர்கள். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கொடுமைகள் அதிகமாகி அதிகமாகி வீதிகளிலே கொண்டு வந்து அடிப்பது, பொருளாதாரங்களை பறிப்பது, அதனுடைய உச்சகட்ட நிலையை நீங்கள் விளங்கிக் கொள்வதற்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபாவிலே தன்னுடைய மேலாடையை போர்த்தியவராக ஒரு நாள் சாய்ந்து படுத்துக் கொண்டிருந்தார்.
கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலை, என்னுடைய முதுகை பாருங்கள், தீயில் என்னை புறமுதுகு காட்டி படுக்க வைத்து என்னுடைய முதுகையே காய்ச்சி உருக்கி எடுத்திருக்கிறார்கள் யா ரசூலல்லாஹ். கொடுமைகள் அதிகமாகி இருக்கிறது அல்லாஹ்வுடைய ரசூலே. கொடுமைகள் குறைய, கொடுமையிலிருந்து நாங்கள் எங்களை காப்பாற்றிக் கொள்ள வல்ல, கொடுமையிலே இருந்து குறைய அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்களேன். படுத்துக் கொண்டிருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய செய்தியை கேட்டு எழுந்து அமர்ந்து கப்பாப் அவர்களை பார்த்து சொன்ன ஒரு சம்பவம் புகாரியிலே இடம்பெற்றிருக்கிறது. கப்பாபே, உங்களுக்கு முன்னால் இந்த Islam த்தை பின்பற்றிய, ஏகத்துவத்தை பின்பற்றிய மக்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட தண்டனை, அவர்கள் செய்த தியாகம், அவர்களெல்லாம் கழுத்துயர குழி வெட்டி குழுக்குள் இறக்கி ரம்பத்தால் அவர்கள் அறுத்து வீசப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சோதனைகளும் துன்பங்களும் வராமல் நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய ஆயத்தும் நிதர்சனமாக அதைத்தான் போதிக்கின்றது. அம் ஹசிபத்தும், அவர்கள் என்ன எண்ணிக்கொண்டார்களா? சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி பதினான்காவது வசனம். அம் ஹசிபத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, ஈமான் கொண்டு விட்டால் சோதிக்கப்படாமலேயே நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய கேள்வி. இதையெல்லாம் தான் அன்றைய சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதலாக எடுத்துச் சொல்லி அவர்களை உறுதிப்படுத்தினார்கள் என்பதை ஹதீஸினூடாக நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிற சம்பவத்திலே இருந்து வீடு பூந்து அவர்கள் வெளியிலே சென்று கூட பிரச்சாரம் செய்யவில்லை, வீடு பூந்து அவர்கள் அடிக்கிற அளவுக்கு கொடுமைகள் தாண்டவமாடியது. கொடுமைகள் அதிகரித்து அதிகரித்து கொடுமையினுடைய உச்சகட்டம் என்னவென்றால், இவர்கள் அத்துணை பேரையும் முகம்மதை பின்பற்றுகின்ற, முகம்மதை சார்ந்த, அது பெண்களானாலும் சிறுவர்களானாலும் முதியோர்களானாலும் நடுத்தர இளைஞர்களானாலும் யாராக இருந்தாலும் சரி, முகம்மது சொல்வது சரி என்று யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் எல்லோரையும் சமூக பகிஷ்காரம் செய்வது என்கிற ஒரு முடிவுக்கு வந்தார்கள். சமூக பகிஷ்காரம் செய்வதாக எல்லா குலத்தவர்களும் தீர்மானித்து ஒப்பந்தம் செய்து அதை கஅபாவிலே கொண்டு வந்து கட்டி தொங்க விட்டார்கள். ஒப்பந்தம் ஒரு வருட காலம் நிறைவேறியது. முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் பசியும் பட்டினியுமாக காலத்தை கழித்தார்கள். அவர்களோடு யாரும் பேசக்கூடாது, அவர்களுக்கு நோய் வந்தால் விசாரிக்க கூட செல்லக்கூடாது, அவர்களுக்கு யாரும் கொடுத்துதவ கூடாது, அவர்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ யாராவது உணவு கொடுப்பதாக இருந்தால் நாங்கள் தண்டிப்போம் என்கிற அளவுக்கு ஒட்டுமொத்த சமூக பகிஷ்காரம்.
கொண்டு போன மக்கள் சமூக பகிஷ்காரத்தினுடைய அறிவிப்பு வந்தவுடன் வீட்டில் இருக்கிற மாவு, கோதுமை, பேரித்தம்பழம் கொண்டு போன அளவுக்கு உண்டார்கள், தீர்ந்தது. பிறகு உயிர் வாழ வேண்டுமே, அல்லாஹ்வுடைய உயிர் இருந்தால் தானே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்ல முடியும். அதற்காக வேண்டி அந்த மக்கள் இலைதலைகளை எல்லாம் கரைத்து குடித்து சமூக பகிஷ்காரத்தை எதிர்கொண்டார்கள். இப்படி ஒரு கொடுமை நடந்தது இன்னொரு புறம். அதிலிருந்தும் அந்த சஹாபாக்களுடைய உறுதி, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பிரச்சாரம் அந்த சமூக பகிஷ்காரத்திற்கு பிறகு மீண்டும் மீண்டும் உத்வேகமாக முன்பு இருந்ததை விட அதிகமாக பிரச்சாரம் ஆரம்பமானது. இதை கண்ட குறைஷிகள் எல்லாம் வெகுண்டெழுந்தார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை வந்தது. என்னவென்றால், அல்லாஹ்வுடைய ரசூலை வளர்த்தி பாதுகாத்து வந்த அப்துல் முத்தலீப், அப்துல் முத்தலீப், அபு தாலிப் இவர்களெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இறந்து போய் விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வலதுகரமே துண்டித்ததை போல பெரிய ஒரு பலம் போனது. அதற்கு பிறகு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்தார்கள். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்தவுடன் அவர்களுடைய குடும்ப பலமும் போனது. இப்பொழுது குறைஷிகளுக்கு நல்ல சந்தர்ப்பம். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு குடும்ப சப்போர்ட்டுகள் இல்லை, பலம் இல்லை. எப்படியாயினும் இனி இந்த முஹம்மதை நாம் கொன்றே தீர வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்தார்கள். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பலமெல்லாம் போனதை உணர்ந்து தன்னை தன்னை பின்பற்றிய மக்கள், Islam த்தை ஏற்றுக்கொண்ட மக்களை எப்படியாகினும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ரசூல் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யுங்கள் என்று கட்டளை பிறப்பித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதற்கொண்டு எல்லோரையும் அல்லாஹ்வுடைய ரசூல் அனுப்பினார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் உடன் வைத்திருந்தது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மட்டும், கூட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் வைத்துக் கொண்டார்கள். எல்லோரும் போனார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத் பயணத்தை பொறுத்தவரையில் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் கொள்கையை காப்பாற்றுவதற்காக வேண்டி ஹிஜ்ரத் பயணம் செய்தார்களே, இது எதிரிகளை கண்டு பயந்து என்று ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்றினுடைய யதார்த்த தன்மை தெரியாமல் தப்பும் தவறுமாக எழுதி வைத்திருக்கிறார்கள். எதிரிகளை கண்டு பயந்து அல்ல.